Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரெக்னெண்ட்டாக ட்ரை பண்ணக்கூடிய பெண்களுக்கு period cycle எந்த நாள்லேருந்து எந்த நாளுக்குள்ளே இருந்தால் அது நார்மலான சைக்கிள், ரொம்ப ஏர்லியாகவும் வரக்கூடாது, ரொம்ப தள்ளியும் வரக்கூடாது. ஸோ குறைஞ்சபட்சம் எத்தனை நாளில் வரலாம், அதிகபட்சம் எத்தனை நாளுக்குள்ளே வந்தால் நார்மல் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு, இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான period cycle அப்படின்றது என்னென்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி எயிட் டேஸ், இருபத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை வர்றது தான் மாதவிடாய் சுழற்சி அப்படின்றது. கரெக்டான period cycle அப்படின்றது இருபத்தி எட்டு நாள் தான். ஸோ அதனால தான் நம்ம ஓவுலேஷன்றது ஃபோர்டீன் ஃபோர்டீன்த் டேன்னு சொல்கிறோம். ஏன்னா டுவெண்ட்டி எயிட்டை நீங்கள் டூவால் டிவைட் பண்ணீங்க பாதினா பதினாலாவது நாள். ஸோ இருபத்தெட்டு தான் கரெக்டான period cycle. இப்போ எல்லாருக்குமே இப்போ இருபத்தி எட்டாம் தேதி தான் வரணுமா, அப்போ தான் ஓவுலேஷன் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. தேர்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும் உங்களுக்கு period cycle வந்து நீங்கள் வச்சுக்கலாம். தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒரு முறை நீங்கள் பீரியட் ஆகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிசிஓடியோ இரகுலர் பீரியட்ஸோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி. தேர்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும் இருக்குனாலே நீங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் ரெகுலராக இரெகுலரான்னு கேட்கும்போது நீங்கள் ரெகுலர் பீரியட்ஸ்னு சொல்லிக்கலாம். பிசிஓடி இருக்கா இல்லையா அப்படின்றது நீங்கள் ஸ்கேன் பண்ணாதான் தெரியும். ஸோ நீங்கள் வந்து இரகுலர் பீரியட்ஸ் கிடையாது, பிசிஓடி உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்றது அது நம்ம வந்து ஸ்கேன் பண்ணால் மட்டும்தான் நமக்கு நூறு சதவீதம் வந்து நமக்கு தெரியும். அதே மாதிரி தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே போச்சு அப்படின்னா நீங்கள் இரகுலர் ஆகிட்டீங்க. Thirty eight days, thirty six, thirty seven, forty இது எல்லாமே இரகுலர் பீரியட்ஸ் தான். தேர்ட்டி சிக்ஸ், தேர்ட்டி செவன் கூட ஓகே, ஓரளவு உங்களுக்கு ஓவுலேஷனாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாற்பது நாளைக்கு மேலே உங்களுக்கு period cycle அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப இரகுலர் period cycle இருக்குது அப்படின்னு அர்த்தம். குறைஞ்சபட்சம் எத்தனை நாளைக்கு ஒரு தடவை பீரியட்ஸ் வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸு இது வந்து ஒரு நார்மலான சைக்கிள் மாதிரி தான். உங்களுக்கு இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் உங்களுக்கு மாதம் மாதம் பீரியட் ஆகுது. இன்றைக்கி நீங்கள் ஒன்றாந்தேதி ஆறீங்க, நெக்ஸ்ட்டு பீரியட் உங்களுக்கு அதே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி டுவெண்ட்டி சிக்ஸ் வருது அப்படின்னா உங்களுக்கு twenty five days twenty six சைக்கிள்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கக்கூடியதும் ஒரு நார்மல் தான். ஏன்னா இப்போ டுவெண்ட்டி எயிட் டேஸ் அப்படின்றது நார்மல். அதை ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி எப்படி போய் லேட் ஆகுதோ அதே மாதிரி தான் ரிவர்ஸ் கம்மியாகி வர்றதுமே நார்மல், முன்ன பின்ன இருக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி த்ரீ இந்த மாதிரிலாம் வர்றது பிரச்சனையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எப்படி டாக்டர்கிட்ட செக் பண்ணால் தான் பிசிஓ இருக்கான்னு தெரிஞ்சுக்க முடியுமோ அதே மாதிரி இப்போ உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி த்ரீல வர்றது நார்மல் கிடையாது. ஏன்னா கரெக்டான சைக்கிள் டுவெண்ட்டி எயிட் தான். உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி த்ரீ அப்படி வருதுன்னா ஒரு ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி வருது. டுவெண்ட்டி த்ரீ டேஸ்லேயே சீக்கிரம் வந்துடுது. டுவெண்ட்டி ஒன் டேஸ்லேயே ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒரு கமெண்ட் பார்த்தேன், இருபத்தோரு நாளில் எனக்கு பீரியட் ஆயிடுது, எனக்கு இந்த மாதிரி தான் நான் பீரியட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது நார்மலாக பிரச்சனையான்னு கேட்டாங்க. இதுக்கு ஆன்சர் என்கிட்ட இல்லை, டாக்டர்கிட்ட செக் பண்ணால்தான் தெரியும். டுவெண்ட்டி ஒன் டேஸில் பீரியட் ஆகுறது நார்மல் கிடையாது, அது ஷியூராக தெரியும். ஆனால் அது பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா அது செக் பண்ணாதான் பிரச்சனை இருக்கா இல்லையான்னு தெரியும். நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு அவங்க உங்களுக்கு பிளட் டெஸ்ட்லாம் எடுப்பாங்க, எஃப்ஹெச்எஸ், எல்ஹெச், தைராய்டு, ப்ரோலாக்டின், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் சில பிளட் டெஸ்ட்லாம் எடுப்பாங்க. அந்த பிளட் டெஸ்ட்லலாம் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேன் பார்ப்பாங்க. இதில் உங்களுக்கு நார்மலாக தான் இருக்குது, ஆனால் பீரியட் சீக்கிரம் வந்துடுதுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா உங்களுக்கு ஹார்மோன்ஸ்லாம் நார்மல், உங்கள் உடல் வாகுக்கு அப்படி வருதுன்னு நினச்சிட்டு நம்ம விட்டுறணும். நீங்கள் நார்மலாகவே ப்ரெக்னென்சிக்கு நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் டேஸ்லேயே எனக்கு பீரியட் ஆயிடுது, டுவெண்ட்டி த்ரீ டேஸில் ஆயிடுது, டுவெண்ட்டி ஃபோர் டேஸில் ஆயிடுது, எனக்கு ஓவுலேஷன் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு பீரியட்ஸ் முடிஞ்சதில் இருந்தே நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் கூட நீங்கள் சேர ஆரம்பிச்சிடலாம். பீரியட்ஸ் முடிஞ்சதுலேருந்து இல்லைனா ஒரு எட்டாவது நாள்லேருந்து. ஸோ பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்லேருந்தே நீங்கள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ஹஸ்பண்டோட சேர்ந்துருக்கலாம். எத்தனை நாள் வரைக்கும் சேர்ந்துருக்கலாம்னா ஒரு பதிமூணு பதினாலாம் தேதி வரைக்கும் சேர்ந்துருக்கலாம். ஸோ இப்போ வந்து நீங்கள் twenty three days period cycle அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு பதினாறாவது நாள் வரைக்கும் நீங்கள் ஒரு ஏழு எட்டு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் சேர்ந்துருக்கலாம். ஸோ நான் முடிஞ்ச அளவு தெளிவாக சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். Thirty five sorry twenty eight to thirty five அப்படின்றது ஒரு நார்மலான சைக்கிள். அதுக்கு மேலே போச்சுன்னா இர்ரெகுலர். அதுக்கு சீக்கிரம் வர்றது நார்மல் கிடையாது. அதுக்கு சீக்கிரம் வருதுன்னா நீங்கள் ஹார்மோன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கணும். அது செக் பண்ணும்போது உங்களுக்கு நார்மல் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு அர்த்தம். இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, வேறு ஏதாவது பற்றியாவது தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய பேர் ஸ்ரீஜான். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.